Maja tours and travels.
Malaysia, Singapore, Dubai, India உட்பட
ஆசிய ஐரோப்பிய நாடுகளுக்கு குறிப்பிட்ட நாடுகளின் தமிழ் பேசும் வழிகாட்டிகளின் துணையுடன் சுற்றுலா அழைத்துச் செல்லும் நம்பகரமான நிறுவனம்
Maja tours and travels.
Maja tours and travels, இலக்கம் ஐந்து, மத்திய வீதி, காத்தான்குடி நான்கு.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு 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 தொன்னூற்று ஒன்று அறுபது இருபத்தி எட்டு.
இது Vaara Valam செய்திகள். ஜனாதிபதியின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் இராணுவத்தினரால் காத்தான்குடி கடற்கரை தூய்மையாக நடவடிக்கை தூய்மையாக்கும் நடவடிக்கை. ஒரு செழிப்பான தேசம் அழகான வாழ்க்கை என்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் எண்ணக்கருவில் உதித்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் கிழக்கு மாகாணத்தின் மிகப்பெரிய சுற்றுலா தலமான காத்தான்குடி கடற்கரையை சுத்தப்படுத்தும் பணிகள் இன்று காலை சிறப்பாக இடம்பெற்றது. இந்த சிரமதான நிகழ்வு மட்டக்களப்பு குருக்கள்மடம் இராணுவத்தினரின் ஏற்பாட்டில் இடம்பெற்றது. குருக்கள்மடம் இராணுவ முகாம் பொறுப்பதிகாரி மேஜர் ரஞ்சன் பலகல தலைமையில் இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. சிரமதானத்தின் போது கடற்கரை பகுதியில் காணப்பட்ட கழிவுப் பொருட்கள் சேகரிக்கப்பட்டு அதனுடன் தொடர்புடைய முறையாக அகற்றப்படாத கழிவுகள் அகற்றப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. காத்தான்குடி நகரசபை தவிசாளர் எஸ் எச் எம் அஸ்பர், நகரசபை உறுப்பினர்கள், சமூக நல அமைப்புகளின் பிரதிநிதிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.
வேலை திட்டத்துக்காக இது நாடு முழுவதும் ஸ்டார்ட் பண்ணிக்காங்க, இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் கடற்கரையை துப்புராக்குறங்கிற விஷயம் அஹ், இப்படியான நாங்கள் இப்போ நகர சபை பாருங்க, போன ஒரு பதினஞ்சு நாளைக்கு முதல்ல தான் இதை சுத்தமாக செஞ்சு கொண்டு போனோம். இந்த திருப்பி கடற்கரைக்கு வந்தாக்கிற குப்பை இல்லை, இது இது ஊரில் இருக்கிறார்களும் இங்கே போட்டிருக்காங்க குப்பையை. பாருங்க, அந்த எந்த அளவுக்கு நம்மளோட கடற்கரையை ஒரு பொழுதுபோக்குற இடமா காத்தான்குடியில் உள்ள ஒரு.